உங்களுக்கு சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள் மட்டும் கிளாஸ் நடத்தல, விஜயநகரன் பாமினி கிளாஸ் நடத்திட்டேன். ஸோ இந்த மராத்தியர்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் உங்களுக்கு சிலபஸ்ல இல்லாட்டும் நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்த மராத்தியர்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதை நம்ம பார்த்துக்கிறோம். எப்படியும் அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வரும், மேக்சிமம் பொறுத்துகள்லேருந்து கேட்பாங்க. ஸோ அதை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ இந்த மராத்தியர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ மராத்தியர்கள் அப்படிங்கிறது என்னது, நம்ம மகாராத்திரிய மராத்தியர்கள்னா மகாராஷ்டிரம் அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கணும். ஸோ தக்கான மற்றும் மகாராஷ்டிரால வாழ்பவர்களை தான் மராத்தியர்கள் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? ஸோ இவங்க எந்த பகுதியில வாழ்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தக்கான மற்றும் மகாராஷ்டிரால வாழ்றவங்க தான் மராத்தியர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவங்க ஒரு முக்கியமான ஒரு போர் முறையில கை தேர்ந்தவர்கள். அது என்ன போர் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா கொரில்லா போர் முறையில இவங்க ரொம்ப பெரிய ஆளு. ஸோ அதை தான் இந்த முறைசார் போர் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க கோட்டைகள் மற்றும் மலைகளை வந்து பாது இவங்க ஒரு கோட்டைகளை ஒளிஞ்சுக்கிறது, முக்கியமா மலைகள்ல ஒளிஞ்சு யாராவது எதிரிகள் வந்தா அவங்கள்ட்ட இருந்து அவங்களுடைய இருப்பிடத்தை, அவங்களுடைய வாழ்க்கை முறையை பாதுகாக்கக்கூடிய விஷயம் தான் இந்த மராத்தியர்கள் அவங்களுடைய வாழ்க்கை முறையாகவும் இருந்திருக்கு. அதுல ரொம்ப ஃபேமஸான ஆளு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவாஜி அவர்கள். ஸோ சிவாஜி அவர்களுடைய காலம் அப்படிங்கிறது ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது. அப்போ இந்த பதினைந்தாம் நூற்றாண்டுல ப பதினேழாம் நூற்றாண்டுல வாழ்ந்த இந்த சிவாஜி அவர்கள் எங்கே பிறந்தாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இவருடைய வாழ்க்கை வரலாறு இதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது T N P S C இருந்து கேட்கறாங்க. ஸோ இவருடைய தோற்றம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவரு மர மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய பூனா அப்படிங்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய சிவனேரி அப்படிங்கக்கூடிய ஊர்ல ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுல பிறக்கிறாரு. இவருடைய தந்தை, இவருடைய அப்பா யாருன்னா ஷாஜி பான்ஸ்லே அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பூஜ பீஜப்பூர் சுல்தான்கிட்ட வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு, ஓகேங்களா? ஷாஜி பான்ஸ்லே அப்படிங்கிறவர். இவருடைய அம்மா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிஜாபாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷாஜி பான்ஸ்லேக்கு வந்து ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் தான் சிவாஜியினுடைய தாயார் அவர்கள் சிஜாபாய், ஓகேங்களா? சோ ஷாஜி பான்ஸ்லே வந்து பீஜப்பூர் சுல்தான்கிட்ட வேலை பார்த்ததுனால துக்காராம் அப்படிங்கிறது துக்காபாய் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள வந்து ரெண்டாவது மனைவியாக இருந்து ஆஹ் ஷாஜி பான்ஸ்லே வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாரு. சோ இந்த சிஜாபாய்க்கு பாதுகாப்பா, இந்த சிவாஜி அவர்களுக்கு பாதுகாப்பாக ஒருத்தரை வந்து ஷாஜி பான்ஸ்லே அப்படிங்கிறவரை நியமிக்கிறாரு. அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாதாஜி கொண்டதேவ் அப்படிங்கிறவர் தான் சிவாஜியினுடைய பாதுகாப்பாளராக இருக்காங்க. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷத்துல அசப் அசல் கான் அப்படின்னு ஒருத்தர் இருப்பான். அந்த அசல் கானை சிவாஜி அவர்கள் புலி நகம் தன்னுடைய ஒரு தன்னுடைய புலி நகத்தால கொன்றிருப்பாரு அப்படிங்கிறதுக்காக இவரை வந்து அது ஒரு சிறப்பு பெயர்கள்லாம் அந்த ஏரியால சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ தக்கான ஆளுநர் யாருன்னு பாத்தீங்கன்னா செய்டகான். இந்த செய்டகானுக்கும் இந்த சிவாஜி அவர்களுக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தக்கான ஆளுநரும் செய்டகானும் போர் புரியுறாங்க, ஓகேங்க சார். தக்கான ஆளுநர் செய்டகான் சிவாஜி கூட ஒரு வாக்குவாதத்துல இருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதாவது வருஷம் பூனால இந்த ஷேடகான் அப்படிங்கிறவரு முகாமிட்டு இருக்காரு. சரின்னு ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணணும், பஞ்சாயத்து பண்ணணும் ஷேடகான் முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதற்கான ஆரம்பமா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதாவது வருஷம் பூனால வந்து முகாமிட்டிருக்காரு ஷேடகான். சிவாஜி சிவாஜி என்ன பண்றாருன்னா ஷேடகானோட கட்டை விரலை வந்து வெட்டிடுறாரு. சரிங்களா? ஷேடகானோடைய கட்டை விரல் அப்படிங்கிறத சிவாஜி அவர்கள் வெட்டிடுறாங்க. ஸோ இது வந்து ஷேடகானுக்கும் சிவாஜிக்கும் இடையில நடந்த அந்த பஞ்சாயத்து. ரெண்டாவது பஞ்சாயத்து என்னன்னு பாத்தீங்கன்னா ராஜா ஜெய்சிங்னு ஒருத்தர் இருப்பாரு. ஸோ அவருக்கும் சிவாஜிக்கு இடையில நடந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சுல புரந்தர் உடன்படிக்கை, ரொம்ப ரிப்பீட்டடான டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ். சரிங்களா? சோ புரந்தர் உடன்படிக்கை அப்படிங்கிறது எந்த வருஷம் நடந்துச்சுன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு. யாரு கூட? ராஜா ஜெய்சிங் கூட. ராஜா ஜெய்சிங்க்கும் யாருக்கும்? சிவாஜிக்கும். வருஷம் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க, என்ன உடன்படிக்கை அப்படிங்கிறத பாத்துக்கணும். சோ இவரை வந்து மலை எலி அப்படின்னு சொல்லுவாங்க. யார? சிவாஜி அவர்களே மலை எலி. தக்காணத்தின் புற்றுநோய், ஒரு சிவாஜி தக்காணத்தின் புற்றுநோய்னு ஒருத்தர் குறிப்பிட்டு சொல்லுவார். அவர் யாருன்னா அவுரங்கசீப். இந்த நான் பாக்ஸுக்குள்ள கொடுத்த ரெண்டுமே என்னன்னா டிஎன்பிஎஸ்சி ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ நீங்க நோட் பண்ணிக்கணும். சரிங்களா? இவங்களுக்கு முடி சூடுறாங்க, சிவாஜி அவர்களுக்கு முடி சூடுறாங்க. சின்ன வயசுலயே தன்னுடைய தகப்பனார் வந்து பீஜாப்பூர் சுல்தாட்ட வேலை பார்க்கறதுனால தாதாஜி கொண்டதேவர் அப்படிங்கிற பராமரிப்புல விட்டுட்டு போயிட்டாரு. தன்னுடைய தாயார் ஜிகா அவர்களுடைய வளர்ப்புல வந்த சிவாஜி அவர்கள் முடி சூடுறாரு. ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி நாலாவது வருஷம் ரெய்கார் கோட்டையில சிவாஜி எந்த கோட்டையில முடி சூட்டினார் அப்படிங்கறத நமக்கு டிஎன்பிஎஸ்சில கண்டிப்பா கேட்பாங்க. சோ அவர் முடிசூட்டிய கோட்டை அப்படிங்கிறது ரெய்கார் கோட்டை. வருஷம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி நாலு. ரெண்டையும் நீங்க பாத்துக்கணும். சோ சத்ரபதி, இவரை தான் நம்ம என்ன சொல்லுவோம், சிவாஜி அவர்களை தான் சத்ரபதி சிவாஜி அப்படின்னு சொல்லுவோம். சோ சத்ரபதி அப்படிங்கக்கூடிய பட்டத்தை சூடிக்கிட்டாரு. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுல இறந்துறாரு. அவருடைய பிறப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அவருடைய இறப்பு அது கிட்டத்தட்ட பட்டம் சூடிய ஒரு ஆறு வருஷத்திலேயே இறந்துறாரு. அவர் இறந்த கோட்டை ரெய்கார் கோட்டையிலேயே, பட்டம் சூடிய கோட்டையில என்ன பண்றாரு, இறந்தும் போயிறாரு. சரிங்களா? சோ சிவாஜியினுடைய அமைச்சரவை அப்படிங்கிறத அஷ்டபிரதான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நவரத்தினங்கள் யாருடைய அமைச்சரவையில எந்த காலத்துல இருந்துச்சு அப்படின்னு நம்ம கொஸ்டின் கேட்பாங்க. அஷ்டபிரதான் யாருடைய அவையில இருந்தது அப்படின்னு கேட்பாங்க. அஷ்டம், அஷ்ட, அஷ்டம சனி நடக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் என்னன்னா எட்டு எட்டு அப்படிங்கிறத வடமொழி தான் அஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அஷ்டபிரதான் சிவாஜியினுடைய அமைச்சரவை தான் அஷ்டபிரதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், ஸோ நோட் பண்ணிக்கோங்க. சிவாஜியினுடைய பேரரசு சுயராஜ்யம் என்று அழைக்கப்பட்டது. இவர் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ஜமீன்தாரி ஒழிப்பு அப்படிங்கிறது இவருடைய ஆஹ் அந்த இருக்கு இல்லையா, அவருடைய ஆட்சியே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இவருடைய வழித்தோன்றல்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவாஜியினுடைய மூத்த மகன் சாம்பாஜி அப்படிங்கிறவர் இருப்பார். அவர் தான் சிவாஜிக்கு அப்புறம் ஒரு பேரரசா இருக்காரு. அவுரங்கசீப் சாம்பாஜி மற்றும் மகன் சாகுவை வந்து கைது பண்றாரு. சோ சாம்பாஜி வந்து என்ன பண்றாரு, சிறையிலேயே, சாம்பாஜி யாரு, மூத்த மகன், சிவாஜியினுடைய வழித்தோன்றல், அவரை வந்து சிறையிலேயே கொல்லப்படுறார். சோ ராஜாராம் அப்படிங்கிறவர் தான் செகண்ட் மக, இவருடைய சிவாஜியினுடைய இரண்டாவது மகன் இருக்காரு. சோ சாம்பாஜிக்கு அப்புறம் ராஜாராம் அப்படிங்கிறவரு ஒரு அரசரா மாறுறாரு. ஆயிரத்தி எழுநூறுல ராஜாராம் இ- இறந்து போயிறாரு. அவருக்கு பிறகு அவருடைய மனைவி தாராபாய் இருக்காங்க. சோ தாராபாய் அவருடைய மகன், அந்த ராஜாராமனுடைய மகன் ஆஹ் இரண்டாம் சிவாஜியை வந்து மன்னராக்குறாரு. சரிங்களா? சோ ஆயிரத்தி எழுநூறுல ஃபர்ஸ்ட் என்னது, மூத்த மகன் யாரு? சிவாஜியினுடைய மூத்த மகன் வந்து சாம்பாஜி. இவருக்கு சிவாஜிக்கு மொத்தம் ரெண்டு பசங்க, சாம்பாஜி இன்னொன்னு ராஜாராம். இந்த சாம்பாஜி வந்து பேரரசா இருக்காரு. சோ அவுரங்கசீப் என்ன பண்றாருன்னா ஆஹ் ரா- சாம்பாஜியையும் அவருடைய பையன் சாகுவையும் கைது பண்ணிடுறாரு. சோ சாம்பாஜி வந்து என்ன பண்றாரு, சிறை ஜெயில இருக்கும்போது இறந்து போயிடுறாரு. அப்போ சாம்பாஜியினுடைய தம்பி யாரு? ராஜாராம். அவர் தான் இரண்டாவது தம்பி, உம் இது சிவாஜிக்கு இரண்டாவது பையன். அவன் வந்து கிங்கா மாறிடுறான். ஆயிரத்தி எழுநூறுல அந்த ராஜாராமும் இறந்து போயிடுறாரு. இறந்த பிறகு அந்த ராஜாராமுடைய மனைவி இருப்பாங்க தாராபாய், அவங்களுடைய பையன் குட்டி பையன் இருப்பான். அவர் வந்து யாருன்னா இரண்டாம் சிவாஜி. அவரை வந்து என்ன பண்ணிடுறாரு, மன்னராக்கிட்டு, குட்டி பையனை மன்னராக்கிட்டு இவங்க வந்து ஒரு பாதுகாவலரா இருந்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில ஸ்- உம் சிவாஜியினுடைய இரண்டாவது மகன் இருக்காரு இல்லையா, சாகு. அவர் என்ன பண்றாருன்னா, சாகு அப்படிங்கிறது சாம்பாஜியினோட பையன், அந்த ஷாகுவை வந்து விடுதலை பண்றாங்க. அப்ப விடுதலை பண்ணும்போது என்ன ஆகும், தாராபாய்க்கு ஷாகு இடைஞ்சல பண்றாரு. அப்ப தாராபாய் ஷாகு உள்நாட்டு போர் நடக்குது. இதுல ஷாகு வந்து வெற்றி பெறாரு ஆயிரத்தி எழுநூத்தி எட்டாவது வருஷம். இதற்கு காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலா பாலாஜி விஸ்வநாத். இந்த ஆளுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இந்த பாலாஜி விஸ்வநாத், இப்போ மராத்தியர்கள் படிச்சீங்க, மராத்தியர்களுடைய உம் முடி மு- அந்த முடிவுல தான் நீங்க பேஷ்வாக்களுடைய தொடர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். அப்ப பாலாஜி விஸ்வநாத் அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியம். ஏன் அந்த ஷாகு அந்த தாராபாய்க்கும் இடையில நடந்த அந்த போர்ல ஷாகு வென்றார். அந்த வெற்றிக்கு காரணம் பாலாஜி விஸ்வநாத். இந்த பாலாஜி விஸ்வநாத் எப்படி ஷாகுவை மட்டம் தட்டிட்டு அவருடைய எழுச்சி இருக்கு அப்படிங்கறதான் நம்ம பேஷ்வாக்கள்ல வரும். சரிங்களா? சோ எனவே இவர் பேஷ்வா எனப்பட்டார். பேஷ்வா என்றால் பிரதம அமைச்சர் என்று பொருள். இது ரிப்பீட்டட் TNPSC கொஸ்டின், நீங்க நோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூணு முதல் பேஷ்வாக்களின் ஆட்சி அப்படிங்கிறது தொடக்கமாக இருக்கிறது. மராத்தியர்கள் முடிஞ்சு நெக்ஸ்ட் பேஷ்வாக்கள் வாங்க. சோ பேஷ்வாக்கள்ல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலாஜி விஸ்வநாத் அப்படின்னு சொல்லுவோம். ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூணுல இருந்து இருபது வரைக்கும் இவருடைய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சோ பேஷ்வா பதவி அப்படிங்கிறது பரம்பரை பதவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலாஜி விஸ்வநாத் இருந்திருக்காரு. நான் தான் ஃபர்ஸ்ட் அரசரா இருக்கேன், எனக்கு அப்புறம் என்னுடைய மகன் இருப்பாரு, அவருக்கு அப்புறம் அவருடைய மகன் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி பரம்பரை பதவி ஆக்குவையர் யார்? பேஷ்வாக்களுடைய பதவி, பேஷ்வாங்கிற கூடிய பதவி பரம்பரை பதவியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தவர் யாருன்னா பாலாஜி விஸ்வநாத். சவுத் சந்தேஷ் முகி வசூல் செய்ய நிலமானிய பிரபுக்களை நியமனம் செய்தவர் யார் அப்படின்னா இவர்தான். இந்த நம்ம வந்து மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களுடைய ஆட்சி காலத்துல இரண்டு முக்கியமான ஆட்சிகள் அஹ், சி, வரிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சவுத் அண்ட் சந்தேஷ்முகி அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்ததாக இரண்டாவது வரக்கூடிய ஒரு பேஷ்வா யாருன்னா பாஜிராவ். ஆயிரத்தி எழுநூத்தி இருபதுல இருந்து நாற்பது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆட்சி புரிந்த இந்த பாஜிராவ் தான் பேஷ்வாக்கள்லயே மிகவும் ஃபேமஸான ஆளு, தலை சிறந்த ஆளு, எல்லாத்துலயுமே பெஸ்ட் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பாஜிராவ் தான். முற்போக்கு கொள்கையை கடைபிடித்தவர் இந்த பாஜிராவ். இவர் வந்து பசின், தானா, சால்செட் அப்படிங்கக்கூடிய பகுதியெல்லாம் போர்ச்சுகீஸ் ஆல்ரெடி இங்க வணிகம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து பாஜிராவ்ங்கிறது என்னப்பா எங்க இடத்துல வந்து நீ இதை பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருந்து அந்த போர்ச்சுகீசியரிடமிருந்து பஸ்ஸின், தானா, சால்சட் ஆகிய பகுதிகளை வந்து கைப்பற்றியவர் யாரு? இந்த பாஜிராவ். பாஜிராவும் முடிஞ்சிட்டார். அடுத்தது பாலாஜி பாஜிராவ் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து இருபத்தி ஒரு வருஷம் தன்னுடைய தகப்பனார் முன்னின்று கூட ஒரு வருஷம் ஆட்சி புரிகிறாரு. ஸோ உறவினர் சதாசிவராவ் மூலம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டுல இவர் புகழின் உச்சத்தை அடைந்தார். இவருடைய ஆட்சி முறையினுடைய பீக் எப்போ? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு. ஸோ பஞ்சாபை கைப்பற்றாரு. அட்டாக் கோட்டையில் மராத்தியருடைய கொடியை பறக்க விட்டவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலாஜி பாஜிராவ் தான். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னில் புகழின் உச்சை உச்சியை அடைந்தது இவருடைய பேஷோ அப்படிங்கக்கூடிய பகுதி. அகமது ஷா அப்தாலி அப்படிங்கக்கூடிய படையெடுப்பு நடக்குது. அந்த படையெடுப்புனால இந்த பாலாஜி பாஜிராவ் அவங்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல தான் நமக்கு அடுத்த ஒரு செகண்ட் ஹாஃபுக்கு வரும். முகல்ஸ்ல இருந்து பானிபட் போர் நடந்துச்சு இல்லையா, ஃபர்ஸ்ட் ரெண்டு பானிபட் போர், அதனுடைய தேர்டு பானி மூன்றாவது பானிபட் போர் எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஓராவது வருஷம். ஸோ மராத்தியர்கள் பஞ்சாப்பை கைப்பற்றினாங்க. ம மராத்தியர்கள் பஞ்சாப்பை கைப்பற்றதுனால ரோஹில்கண்ட் அரசர் யாருன்னா நாஜ் உத்தௌல்லா. அதன் பிறகு அயோத்தியினுடைய நவாப் சுஜா உத்தௌல்லா உதவியோடு அகமது ஷா அப்தாலி இந்தியா மீது படையெடுக்கிறார். சரிங்களா? ஸோ இப்ப மராத்தியர்கள் என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய எல்லையை விரிவுபடுத்துறாங்க. விரிவுபடுத்தி பஞ்சாப் வரைக்கும் போயிட்டு பஞ்சாப்பையும் கைப்பற்றுறாங்க. அப்ப அங்கே இருக்கக்கூடிய ஆளு என்ன பண்ணுவாங்க, ச இவங்களை எப்படியாவது நம்ம அழிக்கணும், நம்ம இடத்த வந்து நம்மகிட்ட இருந்து பிடிங்கிட்டாங்க, ஸோ இவங்களை அழிக்கணும். அப்ப இவங்களை அழிக்கணும்னு எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி அகமது ஷா அப்தாலி அப்படின்னு ஒருத்தர் வராரு. அவரை கூட்டு வராங்க. யாரு? இந்த ரோஹில்கண்டினுடைய அரசர் நாஜிப் உத்தல்லா மற்றும் அயோத்தியினுடைய நவாப் சுஜா உத்தல்லா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இவர்களோட உதவியோடு அகமது ஷா அப்தாலி இந்தியா மீது படையெடுத்து வராரு. இப்போ சதாசிவராவ் தலைமையில பீரங்கி படை மூலம் போர் புரிந்தனர். ஆனால் அகமது ஷா அப்தாலி என்ன பண்றாரு, ஜெயிச்சிட்டாரு. இவங்க தோத்துறாங்க. இந்த போர் ஆங்கிலேயர் ஆட்சி அமைய வழிகோலியது. இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி அமைய கோ அமைய வழிகோலிய ஒரு போர் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்றாவது பானிபட் போர் முதன் முதலாக. சோ இந்த மூன்றாவது போன் பானிபட் போரினுடைய தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு கொள்கை மற்றும் கொள்ளையடித்தல் கொள்கை அப்படிங்கிறது அகமது ஷா அப்தாலி பின்பற்றினாரு. சோ மராத்தியர்கள் தங்கள் இன ஆதரவை வந்து இழ இழந்தனர் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதன் பிறகு நாதிர் ஷா படையெடுப்பு அப்படிங்கிறது நடக்குது. இதுல பாரசீகம் நாதிர் ஷா அப்படின்னு பாரசீகத்துல இருந்து பெர்ஷியால இருந்து நாதிர் ஷா அப்படின்னு ஒருத்தர் வராரு. இவர் வந்து கால்நடைகளை பராமரிப்பவர் தான். இவர் வந்து ரொம்ப பெரிய ஆள் கிடையாது. ஸோ கால்நடைகளை பராமரிச்சுட்டு வந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இந்தியா மீது படையெடுப்பை மேற்கொண்டார். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய இயற்கை செல்வத்தை கொள்ளையடிக்க எண்ணினார். அப்பா இந்த ஊர் என்னப்பா, இந்த இடம் என்னப்பா இவ்வளவு இருக்கு, இதுல இருந்து நம்ம கொள்ளையடிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. பெரும் வெற்றி வீரனாக வேணும் அப்படிங்கக்கூடிய வேட்கை அவருக்கு இருந்திருக்கு. இந்தியாவை ஆண்ட முகமது ஷா அப்படிங்கும்போது திறமையற்றவராக இருந்திருக்காரு. சரி ரைட்டு. ஆஹ் இப்போ ஆட்சி புரியறவர் திறமை இல்லை. அப்ப அந்த இடத்துல செல்வ வளம் இயற்கை வளம் நிறைய இருக்கு, அதை கொள்ளையடிக்கணும், கொள்ளையடிச்சு நம்ம பெரிய ஆளாகணும் அப்படின்னு நினைச்சவர் தான் இந்த நாதிர் ஷா.
ஸோ போரின் போக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல பெஷாவரை கைப்பற்றாரு. கைப்பற்றி கண்ணூர்ல எதிர்த்து போரிடுறாரு. டெல்லி அப்படியே அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல பெஷாவர், பெஷாவர் அப்படிங்கிறது இப்போ பாகிஸ்தான்ல இருக்கு. ஸோ அந்த பாகிஸ்தான் அந்த பகுதிகளை வந்து ஓகே அந்த இடத்துல வந்து ஜெயிச்சாச்சு. நெக்ஸ்ட் உள்ள வரணும், கர்னூல்ல போர் புரிகிறாரு. ஓகே, அது முடிஞ்சு அடுத்து டெல்லி நோக்கி வராரு. முகலாய அரசர் வந்து இருபது கோடி கொடுக்குறாரு. கொடுத்து எப்பா நான் உனக்கு இருபது கோடி வச்சுக்கிறேன், என்னை ஒன்றும் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி அவரு பின்வாங்கிறாரு. பதினஞ்சு நாட்கள் தங்கி டெல்லியை சூறையாடிட்டு முகலாய மன்னரையும் என்ன பண்றாரு, கொன்றாரு. கோஹினூர் வைரம், கோஹினூர் வைரம் இப்பெல்லாம் நம்ம நிறைய ஹாலிவுட் மூவிஸ்ல எல்லாம் பார்த்துருப்போம். அந்த கோஹினூர் வைரம், மயிலாசனம், பெரும் கொள்ளை பொருட்களுடன் மறுபடியும் அப்பாடா நம்ம வந்த ஆஹ் எண்ணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெரும் பொருட்களோட திரும்பி ஊருக்கு போயிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தனி தன்னோட படை வீரர்களாவே படை வீரர்களை வீரருடைய நாளையே என்ன பண்றாரு, கொல்லப்படுகிறார். சரிங்களா? சரி, இதனுடைய விளைவுகள் என்னன்னா முகலாய அரசு முடிவுக்கு வந்துருச்சு. இந்தியாவே ரத்த பூமியாக்கியது இந்த போரானது. அகமது ஷா அப்தாலி நம்ம பார்த்தோம் இல்லையா, இவரு நாலு முறை இந்தியா மீது போர் புரிந்திருக்கிறார். இவர் ஆப்கானிஸ்தான் வாழ்ந்த அப்தாலி பிரிவினுடைய தலைவர். நாதிர் ஷாக்கு பிறகு வந்தவர் தான் இந்த அகமது ஷா அப்தாலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட இந்தியா மீது நிறைய டைம் வந்து போர் புரிஞ்சிருக்காரு. காரணம் என்னன்னா நாதிர் ஷா மாதிரி நாதிர் ஷா போல் சூறையாடுதல் பேரும் புகழும் அவருக்கு தேவைப்படுது. நம்ம சூறையாடணும், நமக்கு பேரும் புகழும் தேவனும் ஆஹ் தேவைப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பஞ்சாப் சீக்கியர்கள் மீது படையெடுக்கிறாரு. ஆனால் மேற்கொள்ள முடியாமல், அதற்கு மேல முடியாமல் என்ன பண்றாரு, ஆப்கானே போயிடுறாரு. சரிங்களா? ஸோ இவருடைய விளைவுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த நாதி ஆஹ் இந்த நாதி அகமது ஷா அப்தாலி இவனுடைய விளைவுகள் என்னன்னா மராத்தியர்கள் வந்து அழிவு. அகமது ஷா அப்தாலி ஓகேங்களா, இவர் வந்து மராத்தியர்களை முடிச்சிட்டாரு. அதுக்கு முன்னாடி வந்த நாதிர் ஷா வந்து முகலாயர்களை முடிச்சிட்டாரு. அதான் உங்களுக்கு இது முக்கியமான ஒரு மோட்டம். ஸோ மராத்தியர்களுடைய அழிவு அப்படிங்கிறது வந்துருச்சு. சீக்கியர்கள் ஒற்றுமை, ஆங்கிலேயருடைய ஆட்சி அப்படிங்கிறது இதன் மூலமாக வந்துவிட்டது. ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு பார்த்தா மராத்தியர்களுடைய விஷயங்கள். சரிங்களா? ஸோ இதுவும் அதே நோட்ஸ் தான் மராத்தியர்கள் பின்னாடி வர்றது. ஸோ பார்த்துக்கோங்க, இந்த மராத்தியர்கள் மற்றும் உங்களுக்கு நடத்தாமல் இருந்தது. ஸோ அதை நான் கொடுத்துட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து ஒவ்வொரு வகுப்புகளாக வந்துகிட்டே இருக்கும். Thank you, thank you all.